வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா வந்து கருத்து தெரிவிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். ஆனாலும் மிக அவதானமாக இருங்கள் அப்படின்னு சொல்லி சக வைத்தியர் ஒருவருக்கு ஒரு எச்சரிக்கையையும் விடுத்திருக்கின்றார். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நேற்று உதயன் செய்தியில் வெளிவந்த ஒரு செய்தி என்ன, மருத்துவ நிர்வாகிகளின் இயலாமையும் வினைத்திறன்மையும் தான் ஒரு அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் அடாவடித்தனங்களுக்கும் எவ்வாறு ஒரு ஆதார வைத்தியசாலையை செயலிழக்க வைக்கும் என்பதற்கும் சாவகச்சேரி வைத்தியசாலை சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. பல்வேறு ஒழுங் ஒழுங்கினங்களோடு இயங்கி வந்த வைத்தியசாலையை ஒழுங்காக்க முற்பட்ட போது அரங்க அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் காவாலி உறுப்பினர்கள் சிலர் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து அங்கு பணியாற்றிய வைத்தியர்களை வேலை நிறுத்த போராட்டத்துக்கு உட்படுத்தியதால் அங்கிருந்து பிரச்சனை வந்து ஊதி பெருப்பிக்கப்பட்டதாகவும், அரசியல்வாதிகளின் தலையீடும் அனுபவமற்ற தகுதியற்ற மருத்துவ நிர்வாகிகளின் நியமனமும் அப்பாவி பொதுமக்களை எப்படியெல்லாம் பாதிக்கின்றன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். பிரச்சனைக்குரியவர் வைத்தியசாலையை விட்டு வெளியேற பின்னரும் முன்னர் இருந்த நிலைமையை விட மோசமாகுது என்றால் நிலைமை என்றால் என்ன அர்த்தம் என்று சொல்லி அவரை கேட்டுக்கின்றார். நடந்த பிரச்சனையின் பின்னர் பல வைத்தியர்கள் எவ்வாறு பிரதியீடு இன்றி வெளியேறியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும், மன்னார் ஆதார வைத்தியசாலையில் இதைவிட பல மடங்கு பெரிய பிரச்சனை நடந்தது, அங்கிருந்தும் வைத்தியர்கள் வெளியேறவும் இல்லை, இவ்வாறான நிலைமை மோசமாகியதாகவும் செய்தி இல்லை என்று சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். அண்மையில் தற்காலிக இணைப்பில் சென்ற வைத்திய நிபுணரும் தனது பிரிவைச் சேர்ந்த மூன்று அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்க உறுப்பினர்களை விடுதிகளுக்குரிய கடமையை செய்ய கோரிய போது ஒருவர் தான் பத்து மணிக்கு வந்து வேலை செய்வார் என்றும் என்றும் மற்றவர் ரெண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரை மணி வரை மட்டும்தான் வேலை செய்வார் அப்படின்னு சொல்லியும் கூறி இரண்டு நாட்கள் விடுதியை பார்வையிடாமல் இருந்தது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு சொல்லியும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அண்மையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு நியமனம் பெற்று வந்த வைத்திய நிபுணர் ஒருவர் ஓரிரு நாட்களில் சுகாதார அமைச்சர் உத்தரவுக்கு எதிராக வேறொரு தூர இடத்துக்கு பலவந்தமாக பயமுறுத்தப்பட்டு உளவியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு அனுப்பப்பட்ட காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேள்வியையும் எழுப்பியிருக்கின்றார். வேறொரு மாவட்டத்துக்கு இடமாற்றம் பெற்று செல்ல வேண்டிய அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்க உறுப்பினர் உறவினரை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் தொடர்ந்து சுகாதார அமைச்சரின் உத்தரவுக்கு எதிராக வைத்திருப்பதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கையாகும் அப்படின்னு சொல்லியும் ஒரு காரணத்தை சொல்லியிருக்கின்றார். இவ்வாறான சிக்கல்கள் நிலைமைகள் நிரந்தரமாக தீர்க்கப்பட்டால் மட்டும்தான் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை மீண்டும் உயிர் பெற்று எழும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அர்ச்சுனா இந்த பதிவை பகிர்ந்து சம்பந்தமாக தான் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி, ஸோ ஏற்கனவே கோர்ட்டில் கேசுகள் போய் கொண்டிருக்கிற அப்படின்னாலையும் தவிர அந்த இந்த கருத்துக்கள் தெரிவித்த வைத்திய சக வைத்தியரையும் வந்து மிக கவனமாக அவதானமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார். ஜோதி பாருங்க, ஒரு நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் இருக்குன்ற ஒரு பேருக்காண்டி நியாயமான கருத்துக்களை கூட தெரிவிக்கல, அது நிலைமை தான் தான் அந்த சட்டமே இருக்குன்னு சொல்லி சொன்னால் ஜோதிச்சு பாருங்க, எவ்வளவு சிக்கல், எவ்வளவு நுணுக்கமாக வந்து மக்களுடைய பிரச்சனைகளை வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியை வந்து கதைக்கிறதுக்கு எவ்வளோ யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி மாற்றங்கள் வந்து எக்கச்சக்கமான இடத்துல வர வேண்டி வர நினைக்கிறேன். அதாவது அடிப்படை மாற்றமே வேணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இல்லைன்னு சொல்லி சொன்னால் இந்த சட்டங்கள் ஒழுங்குகள்னு சொல்லி எல்லாமே மக்களுக்காக தான் என்று சொல்லி சொல்ல சொல்லப்பட்டிருந்தாலும் அது கடைசியாக மக்களை மக்கள்ன்ற பிரச்சனையை கூட கதைக்க விடாமல் பண்ணுற மாதிரி தான் இது இருக்குது அப்படின்னு சொல்லி தான் எடுத்துக்கொள்ள வேண்டிய வந்துடும். பார்க்கலாம் இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லு.